வணக்கம் பசங்களா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன குழம்புன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சுவையான இஞ்சி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது மோஸ்ட்லி தீபாவளிக்கு தான் எல்லார் வீட்லேயும் இது செய்வாங்க. மற்ற நாள்லேயும் செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் தீபாவளிக்கு ஸ்பெஷலாக எல்லார் வீட்லேயும் இது கண்டிஷனாக இருக்கும். இதுக்கு என்னென்ன தேவைன்றது, ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன், நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இது ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸு புளி எடுத்திருக்கேன், எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து கடைசியாக போடுறதுக்கு கொஞ்சம் வெல்லம் வச்சுருக்கேன். இது வந்து மூணு மிளகாயும் அரை டீஸ்பூன் வெந்தயமும் வறுத்து பொடிசி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இஞ்சி குழம்பு எப்படி வைக்கலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இது இஞ்சி பச்சை மிளகா ரெண்டும் சாப்பரில் போட்டு வச்சுருக்கேன். புளி பசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஐம்பது கிராம் இஞ்சிக்கு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இது எண்ணெய் நிறைய சேர்த்தா தான் இந்த பச்சை மிளகா எல்லாம் நமக்கு ஒன்றும் செய்யாமல் நமக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே இந்த பச்சை மிளகாயை பச்சை மிளகாய் இஞ்சி வெங்காயம் இருக்கிறத வதக்கணும். இது வதக்கிக்கிட்டே இதை ஃபஸ்ட்டு வதக்கணும். நல்லா பச்சை மிளகா நல்லா வதங்கினாதான் காரம் அடிக்காமல் இருக்கும். அடுத்து பச்சை மிளகா நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதக்கணும். பொன்னிறமாக வதங்கிட்டு இப்போ இதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கணும். அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கணும். இதுவும் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இது பாருங்க, வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிட்டு இதுக்கப்புறம் இந்த மிளகாயும் வெந்தயமும் பொடிசி வச்ச தூள் பாதி அளவு சேர்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம சாய்ஸ் தான், காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்படி இல்லைன்னா நம்ம சாம்பார் மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது இல்லை அப்படின்னா சாம்பார் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும், அவ்வளோதான். அதுலேயே அதையும் இதில் ஒரு பெரட்டை பெரட்டிட்டா காரம் அடிக்காமல் இருக்கும். அதுக்காக நம்ம பெரட்டிக்கணும். உப்பு போட்டுக்கணும்.
நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ புளிக்கரைசலை ஊற்றணும் அதில். இதெல்லாம் எல்லாத்தையும் நல்லா இது பண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். இப்படியே இது கொதித்து எண்ணெய் பிரியணும். பிரியிற வரைக்கும் அது கொதிக்கணும். கொஞ்சம் கொதித்த பிறகு வெல்லம் போடணும் அதில். இது கொஞ்சம் கொதிச்சு வரணும். வாங்க இப்போ இஞ்சி குழம்பு எந்த அளவில் கொதிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இதோ பாருங்கள், நல்லா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்குவத்தில் இதில் எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை போடணும். நம்ம ரெண்டு வெல்லத்தை போடணும். கொஞ்சம் பெருங்காய பொடி போடணும். வெல்லம் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் சேர்ந்தும் போது வெல்லமும் கொஞ்சம் போட்டால் தான். இதுக்கு பிறகு இது கொஞ்சமாக நம்ம தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் வச்சு கடுகு தாளித்து கொட்டணும். இந்த கடுகு தாளித்து அதில் போட்டோம்னா இஞ்சி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். இது வந்து தீபாவளி ஸ்பெஷல் குழம்பு. இது மோஸ்ட்லி இது தீபாவளிக்கு தான் வைப்பாங்க. என்னன்னு கேட்டால் எல்லாருக்குமே கொஞ்சம் பலகாரம்லாம் சாப்பிட்டு ஸ்டொமக் அப்செட்டாக இருக்குமா, அது நம்மளை எதுவும் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. இதை மருந்து மாதிரியும் செய்வாங்க. இஞ்சி எல்லாம், இஞ்சி சுக்கு எல்லாம் சுக்கு மிளகு எல்லாம் சேர்த்து ஒரு மருந்து செய்வாங்க. அது எப்படி செய்யணும்னு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இது வந்து இந்த குழம்பு மற்ற நாள்லையும் வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. வாங்க இதை எப்படி இருக்குன்னு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் நம்ம. சூப்பராக இருக்குது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.